அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே, இந்த உடலில் உயிரும் ஒட்டியிருப்பதும் உமது கிருபையே.
இது எழுப்புதலின் நேரமல்லோ, நம் யோசுவாவின் காலமல்லோ. இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போ. ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போ. எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார தொனியோடு கானானுக்குள் நுழைவோம். எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார தொனியோடு கானானுக்குள் நுழைவோம். இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. அல்லேலூயா. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் யாவருக்கும் உங்களை இந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நான் உங்களோடு பேச போகிற தலைப்பு விழித்து எழும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பில் ஒரு சில வசனங்களை வாசித்து தியானித்து ஜெபத்துக்குள்ளே நாம் கடந்து போகலாம் என்று நான் நினைத்திருக்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைபடுவாராக. தலைப்புக்கு ஆதாரமாக ஏசாயா 52வது அதிகாரம் 1-2 வசனம். தலைப்புக்கு ஆதாரமாக ஏசாயா 52வது அதிகாரம் 1-2 வசனம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனமில்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. கர்த்தர் எழும்ப சொல்லுகிறார். சரி, யாரை எழும்ப சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா சீயோனை அப்படின்னு சொல்லி. சீயோன் யார்? தாம் தெரிந்து கொண்டப்பட்ட பரிசுத்த ஸ்தலம். சீயோனை எழும்பு அப்படின்னு சொல்லும்போது தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனத்தை எழும்ப சொல்லுகிறாரு. சரி, இந்த ஜனங்கள் ஒரு காலத்துல எழும்பி பிரகாசித்த ஜனங்கள் தான். கர்த்தருக்காய் வைராக்கியமாய் நின்ற ஜனங்கள் தான். கர்த்தரை தெய்வம் என்று ஆர்ப்பரித்த ஜனங்கள் தான். ஆனா அப்படிப்பட்ட ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுதாரு, திரும்ப எழும்பு அப்படின்னு சொல்லுதாரு.
அதற்கு காரணம் என்னன்னா, அந்த ஜனங்கள் சோரம் போனார்களாம். ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்களாம். யாத்திராகமம் 32வது அதிகாரம் 7வது வசனம் இப்படியா சொல்லுகிறது. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ, எகிப்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அப்ப கெட்டு போன ஜனங்கள், தேவனை விட்டு பின்மாறி போன ஜனங்கள், கர்த்தரை மறுதலித்த ஜனங்கள், கர்த்தர் இனி எங்களுக்கு வேண்டாம் என்று சோரம் போன ஜனங்களை பார்த்து சொல்லுதாரு, நீ எழும்பு, நீ உன்னுடைய எழும்பா விட்டா உன்னுடைய பகஞ்சன் உன்னை மேற்கொள்ளுவான், உன்னை அழிச்சிடுவான். நீ எழும்பி பிரகாசிச்சா, நீ எழும்பி கர்த்தருக்காய் வைராக்கியமாய் நின்றா சத்துரு புறமுதுகு காட்டு ஓடி போவான் அப்படின்னு சொல்லுதார். அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனமும் ஜாதியும் பாக்கியம் உள்ளது என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஜனங்கள் எழும்பாம இனி போதும், இனி எதுக்கு நம்ம அப்படி, நம்மளால எதுவும் இனி முடியாது அப்படின்னு சொல்லி கை முடக்கி கொண்டு கிடக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுதாரு. அபிஷேகத்தை பெற்ற உங்களை பார்த்து தான் சொல்லுதாரு. வாக்குத்தத்தங்களை பெற்ற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுதாரு, எழும்பு. நீ எழும்பு வரைக்கும் உன் பிரச்சனை மாறாது, உன் போராட்டம் மாறாது, உன் சிறையிருப்பு மாறாது. சத்துரு உன்னை சிறை வைத்து கொண்டு தான் இருப்பான். அல்லேலூயா. நியாயாதிபதிகள் 5வது அதிகாரம் 7வது வசனம் இப்படி சொல்லுகிறது, தெபொராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலிலே நான் தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின. பாருங்க, ஒரு பெண் தீர்க்கதரிசி சொல்லுதாரு, தெபொராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலில் அவங்க தாயா எழும்பும் அளவும் கிராமங்கள் பட்டணங்கள் எல்லாம் பாழாய் போகும். நான் எழுப்புனதான் இந்த பட்டணங்கள் ஆசீர்வதிக்கப்படும், இந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்னு சொல்லி. இன்னும் உங்களை பார்த்தா தான் சொல்லுதாரு, தாவீதே நீ எழும்பும் வரைக்கும் கோலியாத் உன்னை மிரட்டி கொண்டு தான் இருப்பான். மோசையே நீ எழும்பு வரைக்கும் பார்வோன் உன்னை அழிக்க திட்டம் போட்டுட்டு தான் இருப்பான். சிம்சோனே நீ எழும்பும் வரைக்கும் உன்னை சத்துரு அநேக காரியங்களை சிக்க வைத்து கொண்டு தான் இருப்பான். நீ உணர்வடைந்து எழுந்தாயானா உன்னை இந்த பிரச்சனை உன்னை மேற்கொள்ள முடியாது, இந்த போராட்டம் உன்னை மேற்கொள்ள முடியாது. நீ தான் போராட்டத்தை மேற்கொள்ளுவ, நீ தான் பிரச்சனையை ஒன்றும் இல்லாமல் ஆக்குவ.
ஆகையால நீ விழித்தெழும்பு. அல்லேலூயா. நீ எழும்பும் வரை பட்டணங்கள் பாழாய் போகுதே, எழுந்திரு வாலிபனே, எழுந்திரு கன்னிகையே. நீ எழும்பும் வரை பட்டணங்கள் பாழாய் போகுதே, எழுந்திரு வாலிபனே, நீ எழுந்திரு கன்னிகையே. அப்ப ஆண்டவர் சொல்லுதாரு, நீ எழும்பணும், அதுவும் விழித்தெழும்பணும். சரி, நம்ம எதையெல்லாம் விட்டு எழுந்துரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுதாருன்னா, முதல்ல நம்முடைய சூழ்நிலையை விட்டு நம்ம எழுந்திருக்கணும். ரெண்டாவது, நமக்கானதை உடுத்தி கொண்டு எழுந்திருக்கணும்னு ஆண்டவர் சொல்லுதாரு. மூன்றாவது, நமக்குன்னு ஆண்டவர் ஒரு ஊழியத்தை வைத்திருக்கிறாரு, அதை நிறைவேற்ற எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுதார். அல்லேலூயா. முதல்ல நம்முடைய சூழ்நிலையை விட்டு சீக்கிரமா எழுந்துரு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவதனுடைய கருத்தை பார்ப்போம். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு மனுஷனை வந்து ரட்சிக்கப்பட்ட உடனே அவனுக்குள்ள ஆண்டவர் ஒரு அழைப்பை வச்சிருக்கிறார், அவனுக்குன்னு ஒரு ஊழியத்தை வச்சிருக்கிறார், அவனுக்குன்னு ஒரு செய்ய வேண்டிய காரியங்களை வச்சிருக்கிறார், ஒரு தாளந்தை வச்சிருக்கிறார். பாருங்க, ஆண்டவர் தாளந்தை பிரித்து கொடுக்கும்போது ஒருவனுக்கு அவனுடைய திறமைக்கேற்றன்னு அப்படிப்பட்ட 5 தாளந்து, 3 தாளந்து, 1 தாளந்து அப்படின்னு. அப்போ யாருக்கும் ஆண்டவர் தாளந்து கொடுக்காம இருக்கல, ஒரு தாளந்தாவது நமக்குள்ள வச்சுதான் ஆண்டவர் இந்த பூமியில அனுப்பி இருக்கிறார். அப்ப அதை நம்ம பயன்படுத்தி ஆகணும்னு ஆண்டவர் விரும்ப, அதுக்கு கணக்கு கேட்பாராம். இன்னும் கத்தருக்காய் எழும்ப சொன்ன என்ன சொல்லணும் தெரியுமா? ஐயோ பிரதர், என்னுடைய குடும்பத்தை பற்றி உங்களுக்கு தெரியல, என்னுடைய குடும்பம் பயங்கரமான ஒரு கட்டுக்கோப்பான குடும்பம், என் குடும்பத்தில் வந்து நான் தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், அதனால நான் ஆண்டவரை பற்றி மற்றவங்ககிட்ட சொல்லுக்கு எனக்கு வாய்ப்பே இல்லை. இல்லை, இந்த என்னுடைய குடும்பத்தை விட்டு மற்றவரிடத்துல சொல்லுவ கூட எனக்கு வாய்ப்பில்லை, ஏன்னா அவங்க என் குடும்பத்தினிடத்துல சொன்னால் என்னை தரக்குறைவாக பேசணும் அப்படின்னு சொல்லி. இன்னும் சிலவங்க என்ன சொல்லணும் தெரியுமா? ஐயோ, இதுக்கெல்லாம் பாஸ்டர் படிச்சிருக்கணும், பாஸ்டர் பட்டம் பெற்றிருக்கணும், இருந்தால் தான் மற்றவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல முடியும். நான் படிக்கல, நான் பேதை, நான் திக்குவாய் மந்த நாவு அப்படின்னு தான் மோசேயை சொன்னார். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்ல தெரியுமா? நான் உன் வாயோடு வாயை இருந்து நான் உன்னை பார்வோனுக்கு உன்னை தேவனாய் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அதான் சொல்லுதாரு. உன்னுடைய சூழ்நிலையை நீ காரணம் காட்டி நீ உனக்கு தந்திருக்க தாளந்த புதைக்காத. உன்னுடைய எதிரிகள் பெருசா இருக்குன்னு சொல்லி நீ வந்து அடங்கி போகாத, நீ வந்து ஆண்டவரை பற்றி சொல்லுவதை நீ விட்டு விடாத.
ஏன்னா எதிரியை காட்டிலும் எதிரியை உண்டாக்குன ஆண்டவர் பெரியவர் அல்லவரா? அவர் உனக்கு கூட தானே இருக்குதாரு. எப்போதுமே ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதலுக்கும் நமக்கு வார சூழ்நிலைக்கும் சம்பந்தமே இருக்காது. இப்போ நம்ம பாருங்க, ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலையை பார்த்து நம்மளை அழைக்கிற தேவன் இல்லை. இந்த சூழ்நிலையை தாண்டி நம்ம எதிர்நீச்சல் போட்டு வெளியே வரதான் ஆண்டவர் விரும்புதார். அதனால தான் ஆண்டவர் என்ன சொல்லுதார் தெரியுமா? நான் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவர்களை தெரிந்தெடுத்தேன், நான் பலவான்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானவர்களை தெரிந்தெடுத்தாராம். பாருங்க, அவருடைய ஞானம். அவர் நமக்கு தந்திருக்கிற அந்த அழைப்புக்கும் நம்முடைய சூழ்நிலைக்கும் சம்பந்தமே இருக்காது. எல்லாமே எதிராட்டு தான் இருக்கும். ஆனால் அழைத்தவர் உண்மை உள்ளவர். அல்லேலூயா. அவர் நம்மை முடிவு பரியந்தம் வழி நடத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்க. நம்முடைய சூழ்நிலையை காரணம் காட்டி தேவனுடைய மகிமையை நம்ம மட்டுப்படுத்தக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லுதாரு. ஏசாயா 52:2 சொல்லுது, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோனே, சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. அல்லேலூயா. நீ என்ன செய்யணுமா? முதல்ல உனக்கிட்ட படிஞ்சிருக்கிற அந்த சூழ்நிலைன்னு சொல்லுவது தூசியை உதறி விட்டு எழுந்துரு. உனக்குள்ள இருக்கிற தாழ்வு மனப்பான்மை என்கிற அந்த தூசியை உதறி விட்டு நீ எழுந்துரு. உனக்குள்ள இருக்கிற அந்த பேதமைன்னு சொல்லக்கூடிய அந்த தூசியை உதறி விட்டு எழுந்துரு. அந்த சாக்கு போக்குன்னு சொல்லக்கூடிய தூசியை உதறி விட்டு நீ எழுந்துருன்னு ஆண்டவர் சொல்லுதார். அல்லேலூயா. எலியாவை யேசபேல் என்று சொல்லக்கூடிய அந்த ராணி அப்படிதான் மிரட்டுதா. 1 ராஜாக்கள் 19:2, அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி அவர்களின் ஒவ்வொருடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னான். அல்லேலூயா. பாருங்க, எலியா வந்து பாகால் தீர்க்கதரிசிகளை எல்லாம் தனி ஒருவனா நின்று சவால் விட்டு வானத்திலிருந்து அக்னியை கொண்டு வந்த மனுஷன். அந்த பாகால் தீர்க்கதரிசிகளை எல்லாம் பட்டய கருக்குனால வெட்டி கொன்று போட்ட மனுஷன். இதை அறிஞ்ச அந்த யேசபேல் வந்து சொல்லுதா, சொல்லி அனுப்புதா, ஆளை விட்டு சொல்லி அனுப்புதா, பாரு இந்த பாகால் தீர்க்கதரிசிகளை எல்லாம் நீ கொன்னுட்ட இல்லை, இவங்களுடைய பிராணனுக்கு பதிலாக உன்னுடைய பிராணனை நாளை நான் எடுப்பேன், நாளை உனக்கு தலையை எடுக்க போறேன்.
நான் அதுக்கு உனக்கு சரி கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் விட்ட உடனே எலியாவை பயந்து போய் என்ன பண்ணுதாரு, தன்னுடைய ஊழியத்தை எல்லாத்தையும் விட்டு விட்டு ஓடி போய் வனாந்திரத்தில் போய் சூரச்செடியின் கீழே படுத்திருக்கிறார். மரித்து போனவர்களை எழுப்பினவர் தான், வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வந்தவர் தான், உள்ளங்கை அளவு மேகத்தை கொண்டு பெருமழையை பெய்ய பண்ணின தேவ மனுஷன். பாகாலுடைய 400 தீர்க்கதரிசிகளையும் ஒரே பட்டய கருக்கானால் வெட்டி போட்ட மனுஷன். ஒரு பெண்ணின் மிரட்டலுக்கு பயந்து போய் எனக்கு என்ன சொல்ல தெரியுமா? போதும் கர்த்தாவே, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு சாதகமாக இல்லை, அவ என்னை கொல்ல தேடுதா, அதனால என்ன நீர் எடுத்துடும், நான் என் தகப்பனை காட்டிலும் நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்ல புலம்புதார். இன்றைக்கு நீங்கள் இப்படி புலம்பிட்டு இருக்குதீங்களா? நான் ஊழியம் செய்ய போனேன், அதில் எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு கொலை மிரட்டல் விடணும், எனக்கு மேலே பொய் வழக்கு போடணும், என்னை உபத்திரவப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு இருக்குதீங்களா? ஆண்டவர் சொல்லுதாரு, முதல்ல உன் சூழ்நிலையை விட்டு சீக்கிரமாக எழுந்துரு, நீ படுத்து கிடக்கும் வரைக்கும் பட்டணம் பாழாய் தான் போகும். உன்னை நம்பி தந்திருக்குதார்ல ஊழியம், உன்னுடைய பலன் என்னதென்று அவருக்கு தெரியும், உன்னுடைய பிரச்சனை அவருக்கு தெரியும், உன்னுடைய போராட்டம் அவருக்கு தெரியும். இதை காட்டிலும் அவர் உன்னை இந்த பிரச்சனை இந்த போராட்டத்தை ஒன்றை வச்சு அவர் மேற்கொள்ள வைப்பார். அல்லேலூயா. தாவீது அப்படித்தானே, கோலியாத்துக்கு முன்ன நிற்க கூட தகுதி இல்லை, அவருக்கு முட்டளவு கூட இருப்பாரோ தெரியல. ஆனால் அந்த ஒரு சின்ன தாவீதை கொண்டே இவ்வளோ பெரிய மல்லனாகிய கோலியாத்தை மேற்கொள்ள வச்சார். காரணம், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அல்லேலூயா. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் செய்யக்கூடாத காரியம்னு ஒண்ணுமே இல்லை. எவரையும் எப்படியும் பயன்படுத்த முடியும். பிரியமானவர்களே, உங்களுடைய அர்ப்பணிப்பு பூரணமாயிருந்தா உங்களுடைய ஆசீர்வாதம் பெரிதாக இருக்கும், உங்களுடைய ஊழியங்களும் பெரிதாக இருக்கும். உங்களுடைய விசுவாசத்தை மட்டும் நீங்கள் கோட்டை விடாதீங்க. விசுவாசத்தில் இன்னும் பலன் கொள்ளுங்க, இன்னும் தேவ சமூகத்தில் தரித்திருங்க, இன்னும் கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி செய்யுங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களை எப்பவுமே ஒரு சிறை கைதியாக மாற்றி விடாது. அல்லேலூயா. அப்படி முடங்கி கிடந்த எலியாவை பார்த்து தான் கர்த்தருடைய தூதர் சொல்லுதாரு, நீ எழுந்துரு, நீ போக வேண்டிய தூரம் இன்னும் வெகு தூரம் இருக்கு அப்படின்னு சொல்லி. பவுலும் சீலாவும் இருந்த அனுபவம் இதே அனுபவத்தில் தான் இருந்தேன்னு.
ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ததுனால அவங்களுடைய சரீரத்தை எல்லாம் அடித்து ரொம்ப அவங்களுடைய சரீரம் எல்லாம் கிழிக்கப்பட்ட நல்ல பெரிய பெரிய காயங்கள் ஏற்படுத்தினாங்களாம். அதுக்கப்புறம் என்ன கொண்டு போச்சுன்னு சிறைச்சாலையில் தொழு மரத்தில் கட்டி வைத்தார்களாம். நம்மளாக இருந்தால் என்ன பண்ண, ஆண்டவரே உம்முடைய நாமத்தை சொன்னதுனால நிமித்தமாக அடிபட்டு ரத்தம் சிந்தி இருக்குதான், என்னால் ஜெபம் பண்ண முடியாது ஏசப்பா, நாங்கள் படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்குதான் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க என்ன பண்ணுச்சுன்னுமா, சிறைச்சாலையை ஆராதனை கூடாரமாக மாற்றிட்டாங்க. பாட்டு பாடி துதித்த போது சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைஞ்சுதான், கதவுகள் திறவுண்டுதான். அவர்களுடைய சரீரத்தில் இருந்த கட்டுகள் மட்டுமல்ல, அவர்களுடைய கைகால்களில் இருந்த கட்டுகள் மட்டுமல்ல, சுற்றியிருந்த அத்தனை கைதிகளுடைய கட்டுகளும் கலந்து விழுந்துதான். அல்லேலூயா. அவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்க்கல, கர்த்தரை பார்த்தனும். சூழ்நிலையை மாற்றக்கூடிய கர்த்தரை பார்த்தனும். இறைகிற காற்றையும் கடலையும் பார்க்கல, அதை அமர்த்துகிற கர்த்தரை பார்த்தனும். அல்லேலூயா. இன்னும் நம்ம எல்லாமே இறைந்து கொண்டிருக்கிற அந்த ஜனங்களுடைய அமளியை தான் நம்ம கேட்டுட்டு இருக்குது. அப்போஸ்தலர் 16:30 இப்படி சொல்லுது, அவர்களை வெளியே அழைத்து வந்து ஆண்டவன்மாரே ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். சிறைச்சாலை அதிகாரி கேட்குது, நாங்கள் ரட்சிக்கப்படணும், இந்த ரட்சிப்பு எனக்கு வேணும். இவ்வளவு வேதனையிலையும் சந்தோஷமா பாட்டு பாடி ஆராதிக்கும் போது கர்த்தர் இவ்வளவு பல பயங்கரமான காரியங்களை செய்ய முடியும்னா, அப்படிப்பட்ட சர்வ வல்லமுள்ள தேவன் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கணும். அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் அன்றைய தினமே ஞானஸ்தானம் பெற்றார்கள். காரணம், பவுலும் சீலாவும் சூழ்நிலையை பார்க்கல, அவங்களுக்கு எதிராக இருந்த சூழ்நிலையை அவர்கள் சாதகமாக்கி கொண்டார். இன்னைக்கு நீ உங்களையும் என்னையும் எடுத்து பார்த்தா எப்படி இருக்கும் பாருங்க. செங்கடலுக்கு முன்பாக மோசேயும் ஜனங்களும் போய் நின்ற போது ஆண்டவரும் சூழ்நிலையை பார்க்கல, ஜனங்கள் சூழ்நிலையை பார்த்து புலம்புச்சுன்னு. ஆனா ஆண்டவர் மோசேயை பார்த்து, நீ என்ன நோக்கி கொண்டிருக்க, என்ன உன்னை கையில் இருக்கிற கோலை நீட்டி கடலை ரெண்டா பிளந்து அதில் நீங்க நடந்து போங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது போல அவர் கோலை நீட்டினாரு, கடல் பிளந்தது, அவங்க கால்நடையாக நடந்து போனாங்க. சூழ்நிலை அவங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுத்தார். அல்லேலூயா. அதுபோலவே யோர்தான் நதி கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. சூழ்நிலை கரை புரண்ட கைவிட்டு போன நிலைமையில தான் இருந்தா. ஆனா எப்போ அந்த ஆசாரியுடைய உள்ளங்கால் அந்த யோர்தான் நதியில பட்டுதோ, யோர்தான் நதி பின்னிட்டு திரும்பிச்சான். நீங்க படுத்து கிடக்கும் வரைக்கும் பிரச்சனை உங்களை மேற்கொண்டுட்டு தான் இருக்கும். நீங்க எழும்புனீங்கன்னா பிரச்சனை உங்களுடைய பாதத்துக்கு கீழாய் போய்விடும். அல்லேலூயா.
அப்படிதானே வசனம் சொல்லுது. பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், தேவனுடைய மனுஷனுக்குன்பாய் நீ சமபூமி ஆவாய் என்று. உங்களுக்கு முன்பாய் பர்வதம் போன்ற செங்கடல் போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு முன்னாய் ஓடிக்கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதீங்க. இவற்றிற்கு மத்தியில பாதை உண்டாக்குன தேவன் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் நமக்கு முன்னே செல்வார். கர்த்தர் நம்முடைய பாதையில் இருக்கிற கோணல்களை செவ்வைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். உங்களுடைய பாதத்தை பலப்படுத்துவார். உங்களுடைய கால்கள் மான்களின் கால்களை போல் மாறும். கவலைப்படாதிருங்க. சூழ்நிலையை ஒரு நாளும் பார்த்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. சூழ்நிலையை மேற்கொள்ளக்கூடிய பலத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்க. இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும், அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன். இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும், அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். ரெண்டாவதாக, உனக்கானதை உடுத்து கொண்டு எழுந்திரு அப்படின்னு சொல்லுதாரு. நமக்குன்னு இருக்க ஒன்றை நம்ம தரித்து கொண்டால்தான் நம்மளால் எழும்ப முடியும். அப்போஸ்தலர் 12வது அதிகாரம் 8வது வசனம் இப்படி சொல்லுகிறது. தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான். அவன் அந்தபடியே செய்தான். தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா. அல்லேலூயா. அப்போ நமக்கான அறையை கட்டி, நமக்கான பாதரட்சியை தொடுத்து, நமக்கான வஸ்திரங்களை நம்ம போர்த்து கொண்டால் மட்டும்தான் நம்மளால் எழும்பி பிரகாசிக்க முடியும். அல்லேலூயா. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஏனெனில் மாம்சத்தோடு இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் அடுத்த அடுத்த வசனம் இருக்கு. சத்தியம் என்னும் கச்சையை நம்ம தொடுத்து கொள்ளணுமா?
நீதி என்னும் மார்க்கவசத்தை நம்ம தரித்து கொள்ளணும். சமாதானத்திற்குரிய சுவிசேஷத்தின் ஆயத்தம் என்னும் பாதரட்சையை காலில் தொடுத்து கொள்ளணும். பொல்லாங்க நீயின் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாக விசுவாசம் என்னும் கேடகத்தை நம்ம பிடித்து கொண்டு, இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொண்டு நம்ம நின்னாதான் சத்ரு நம்மளை மேற்கொள்ள முடியாது. மூன்றாவதாக, உன் ஊழியத்தை நிறைவேற்ற எழுந்திரு அப்படின்னு. நமக்குன்னு ஆண்டவர் ஒரு ஊழியத்தை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட கடவோம். அல்லேலூயா. அப்போ நமக்கென்று தேவன் ஒரு ஓட்டத்தை வைத்திருக்கிறார், நமக்கென்று ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கிறார், நமக்கென்று அவர் ஒரு ஊழியத்தை வைத்திருக்கிறார். அதை நம்ம என்ன செய்யணுமா? பொறுமையோடு அந்த ஓட்டத்தில் ஓடணுமா? நம்ம அவசரப்பட்டு ஓடினா எதுவுமே நடக்காது. நம்ம அவசரப்பட்டு ஓடணுன்னா நம்ம அழைப்பை இழந்து போவோம், ஆண்டவருடைய அபிஷேகத்தை இழந்து போவோம். மோசே பாருங்க, 40 வயதில் நான் தான் அந்த எகிப்தில் இருக்கிற ஜனங்களை போய் ரட்சிப்பேன்னு சொல்லி அவசரப்பட்டார். அதில் அவர் என்ன பண்ணார்? தோற்று போனார். ஒரு எகிப்தியனை கொன்று போட்டார். ஒரு கொலைகாரனாக மாறி போய் என்ன பண்ணார்? அந்த அந்த அவருடைய எகிப்தினுடைய அந்த குமாரத்தினுடைய பிள்ளை என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை இழந்து போய் அந்த அரண்மனை விட்டு ஓட போண்டிய நிலைமை வந்தது. அதற்கு காரணம் என்னன்னா, அவரிடத்துல அந்த பொறுமை இல்லை, அவசரப்பட்டுட்டார். ஆகவே நம்ம அவசரப்படக்கூடாது. நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தை நம்ம பொறுமையோட தான் ஓடணும். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரேசு அண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரேசு அண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏ? வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏ? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரேசு அண்டை.
ஆண்டவரே தகப்பனே, நீர் தந்த இந்த அருமையான வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, விழித்தெழும்பு என்று ஆண்டவரே எங்களிடத்துல நீர் சொன்னீரே. ஆண்டவரே, நாங்கள் எந்தெந்த காரியங்களில் இன்னும் ஆண்டவரே நாங்கள் விழித்தெழும்பாமல் ஆண்டவரே சோர்ந்து போய் ஆண்டவரே இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும் என்று கைகளை முடக்கி கொண்டு தூங்கி கொண்டிருக்கிறோமோ ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே அப்பா, ஆண்டவரே எந்தெந்த காரியங்கள்ல ஆண்டவரே தகப்பனே நாங்கள் யோனாவை போல நீர் ஆண்டவரே நினிவேக்கு போக சொன்னால் நாங்கள் தர்சீசுக்கு போய் கொண்டிருக்கிறோமோ ஆண்டவரே தகப்பனே, இப்பொழுதே ஆண்டவரே இந்த காரியத்தில் எல்லாம் ஆண்டவரே நாங்கள் உணர்வடைய, நாங்கள் மனம் திரும்ப ஆண்டவரே தகப்பனே அப்பா நாங்கள் விழித்தெழும்ப எங்களுக்கு கிருபை தருவீராக என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்குள் இருக்கிற ஆண்டவரே சோர்வின் ஆவி எடுத்து போடும்படிக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே பலவீனத்தின் ஆவி எடுத்து போடும்படிக்காய் ஜெபிக்கிறோம். உபத்திரவத்தின் ஆவிகளை எடுத்து போடும்படிக்காய் ஜெபிக்கிறோம். அந்நாளில் உன் தோளில் இருக்கிற சுமையும், அந்நாளில் உன் தோளில் இருக்கிற சுமையும் உன் கழுத்தில் இருக்கிற நுகமும் முறிந்து போகும் என்று சொன்னீரே. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் எழும்ப விடாதபடிக்கு இருக்கிற அந்த சுமை மாறட்டும், அந்த நுகம் முறியட்டும், அந்நிய நுகம் முறியட்டு, இயேசுவின் வல்லமை வெளிப்படட்டும். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால இப்பொழுது இந்த குடும்பங்கள் இருக்கிற பாவ சாப கட்டுகளை கர்த்தர் உடைப்பீராக. ஆண்டவரே கர்த்தர் உடைப்பீராக. எல்லா விதமான ஆண்டவரே பிசாசின் தந்திரங்களும் முறியடிக்கப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாய் வெல்லு விழித்துக் கொண்டு நிற்கிற எல்லா சத்துருடைய ஆண்டவரே தகப்பனே சூழ்ச்சிகளும் செயலற்று போகும்படிக்காய் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். இயேசுவின் வல்லமை வெளிப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே பரிசுத்தாவினுடைய கிருபை வெளிப்படும்படிக்காய் ஜெபிக்கிறேன். வல்லமை கர்த்தருடையது என்று சொன்னீரே அப்பா. உம்முடைய பிள்ளைகளை வல்லமை எடுத்து பயன்படுத்தும்படிக்காய் ஜெபிக்கிறோம். அவர்களில் ஒட்டி இருக்கிற தூசுகள் எல்லாம் ஆண்டவரே கலந்து விழும்படிக்காய் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். அன்று ஆண்டவரே தகப்பனே பவுலையும் சீலாவையும் கட்டி வைத்திருந்த கட்டுகள் எல்லாம் ஆண்டவரே கலந்து விழுந்தது போல உம்முடைய பிள்ளைகளுடைய ஆவி ஆத்ம சரீரத்தில் இருக்கிற கட்டுகள் கலந்து விழும்படிக்காய் ஜெபிக்கிறேன். சர்வ வல்லமையுடைய வல்லமை வெளிப்படும்படிக்காய் ஜெபிக்கிறேன். தேவ கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல அமரும்படிக்காய் ஜெபிக்கிறேன். வீடுகள் அற்புத அதிசய அடையாளங்கள் நடக்கும்படிக்காய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் எல்லாம் துடைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே சத்துரு உம்முடைய பிள்ளைகளை மேற்கொள்ளாதபடிக்கு சத்துரு உம்முடைய பிள்ளைகள் மேற்கொள்ளக்கூடிய கிருபை நீர் கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீங்க கொடுத்த ஊழியம் சிறிதோ பெரிதோ ஆண்டவரே, அதை உண்மையை உத்தமமாய் செய்து முடிக்க கிருபை தருவீராக. ஆண்டவரே பவுல் சொன்னது போல சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது என்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது என்று சொன்னது போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அந்த கடமையை நிறைவேற்ற கர்த்தர் கிருபை தர போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் எங்கள் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தெய்வ செய்தியை கேட்டீங்க. இந்த டிவி நிகழ்ச்சிக்காக இனி இந்த டிவி சேனலுடைய செயல்பாடுகளுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.